மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். இது மட்டும்தான் எங்களால் இப்போ சொல்லக்கூடிய இருக்கும்.
முன்னேறி பாய்ச்சல் இராணுவ நடவடிக்கையின் போது இடம்பெயர்ந்து வந்த மக்களை வந்து நீங்கள் இந்த பகுதியில் வைத்து ஆதரித்திருக்கிறீங்க.
நடவடிக்கையால் சளி மேற்கு பகுதி மக்கள்
அதாவது வந்து
ஆதரித்து இங்கே சமைச்சு உணவு பரிமாற அதுக்கும் சமைத்து கொண்டிருந்தது. வர்ற ஜனங்களுக்கு மற்றது கிராம சேவருக்கு எம்எல்ஏ சார்பாக பதிப்படுத்தணும்.
ஆ ஆ ரைட்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு புதிய நிகழ்ச்சியூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக நாங்கள் உங்களை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நவாலி பகுதிக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். நவாலி பகுதியிலும் குறிப்பாக நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் தான் தற்போது நின்று கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் இந்த தேவாலயத்தில் ஒரு அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகவும் ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்து இன்றைய நாள் இருபத்தொன்பதாவது ஆண்டை நிறைவு செய்திருக்கின்றது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி பிற்பகல் நான்கு நாற்பது மணிக்கு இந்த ஆலயத்தின் மீது வானத்திலிருந்து பல குண்டுகள் ஒரே நேரத்திலே விழுந்து வெடித்து சிதறுகின்றன. இந்த பகுதியில் நின்று கொண்டிருந்த ஏராளமான மக்கள் தமது இன்னுயிரை விடுத்திருக்கின்றார்கள். ஏராளமான மக்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தை மட்டுமல்ல முழு தமிழ் உலகத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவமாக அமைந்திருக்கின்றது. புக்கார விமானங்களின் குண்டுமலையிலே நனைந்த இந்த பகுதியிலே ஏராளமான மக்கள் தமது உறவுகளை இழந்திருக்கின்றார்கள். அந்த நினைவு நாளினைத்தான் நாங்கள் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியினூடாக காட்சிப்படுத்துகின்றோம். வாருங்கள் நேர்களே, நிகழ்ச்சியினூடாக பயணிக்கலாம். இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் அறிய வேண்டிய விடயங்கள் ஏராளமாக இருக்கின்றது. எமது இனம் சார்ந்து, எமது வரலாறுகள் சார்ந்து நாங்கள் வருத்தப்பட வேண்டிய விடயங்களும் நாங்கள் அறிந்திருக்க வேண்டிய விடயங்களும் இங்கே பேசப்பட இருக்கின்றன.
அன்பான சகோதர சகோதரிகளே, விமான தாக்குதலால் திடீரென உயிரை விட்டு சென்ற படுகொலை செய்யப்பட்ட நமது உற்றார் உறவினர் நண்பர்கள் சகோதரங்களுக்காக, இன்னும் கூடுதலாக இதில் குண்டு வீச்சிலே மரித்து போன இந்து மத சகோதரங்களுக்காக தாழ்பணிந்து மன்றாடுவோம். எல்லோருடைய ஆன்மாக்களும் இறைவனுடைய திருவீட்டிலே நித்தமும் இளைப்பாற வேண்டும் என்று சொல்லிக் கொள்வோம்.
உங்கள் தந்தையே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு ஏழாம் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இன்றைய நாள், கிட்டத்தட்ட இருபத்தொன்பது வருடங்கள் இன்றையோடு நிறைவு வருகின்றது. மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றது இந்த ஆலய சூழலில். அப்போது நீங்கள் நான் நினைக்கிறேன் ஒரு உங்களுக்கு ஒரு சிறிய வயதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பதினோரு வயது பதினோரு வயது.
அப்போது உங்களுக்கு எத்தனை வயது? பதினோரு வயது. ஆ, அப்ப நீங்கள் இந்த பகுதியில் நின்று கொண்டிருந்தீங்களா?
இந்த இந்த பகுதியின் முன் ஆலய முன்பகுதியில் அந்த இடம்பெயர்ந்து வந்த மக்களுக்காக தண்ணீர்களும் மற்றது திங்ஸ்களும் கொடுத்து கொண்டிருந்தது.
ஆ, எங்க இருந்து இடம்பெயர்ந்து வந்த மக்கள்?
chulipuram, tholpuram, மூராய் போன்ற அங்கால முன்னேறி பார்த்தல் அதுகளால் நடவடிக்கையால் அங்கே களி மேற்கு பகுதி மக்கள்
ஆ, முன்னேறி பாய்ச்சல் இராணுவ நடவடிக்கையின் போது இடம்பெயர்ந்து வந்த மக்களை வந்து நீங்கள் இந்த பகுதியில் வைத்து ஆதரித்திருக்கிறீங்க. அதாவது வந்து
ஆதரித்து இங்கே சமைச்சு உணவு பரிமாற அதுக்கும் சமைத்து கொண்டிருந்தது. வர்ற சனங்களும் மற்றது கிராம சேவருக்கு எம்எல்ஏ அவர்கள் பதிவெடுத்து கொண்டு வந்த பக்கத்தில்
ஆ ஆ ரைட் ரைட். அப்ப நீங்க வந்து வந்த மக்களுக்கு உணவு ஆகாரங்கள் கொடுத்து மற்ற பதிவும் எடுத்துட்டு இருந்தீங்க.
நாலு
அதே சமயம்தான் இந்த சம்பவம் நடந்தது. கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு நடந்தது?
நாலு நாற்பது
ஆ, நாலு நாற்பதற்கு. அப்போது உங்களோட அனுபவம் வந்து எப்படி இருக்கு? என்ன நடந்தது உண்மையிலே? அது என்ன நடந்தது அந்த நேரத்தில்?
நானும் கூட எனது நண்பருடன் நோட்டீஸ் போடுறான் என்றுதான் முருகன் கோயில் சந்தி வரையும் இழுத்து கொண்டு போறார்.
ஆ
பார்வை நான் தான் அவரை கையில பிடிச்சி கருப்பா வந்து குண்டால் இழுத்து கொண்டு வந்து அந்த சென்டிட்டஸோட அந்த சம்பேருவார் கூட்டாடியில விழுந்து படுத்த போது எங்களுக்கும் இந்த பாடசாலை ஓடுகளும் அவருக்கு காலில் வீசும் பாகப்பப்பும் விழுந்தது.
ஆ
புகமண்டலம் ரெண்டு பேரும் கைவிடாம பிடிச்சு ஓடி இந்த சந்திக்கு வந்தார்.
ஆ நீங்கள் வானத்தை பார்க்கும்போது விமானங்கள் வந்து கொண்டிருந்தது, அங்கே இருந்து வந்து கருப்பா வந்து கொண்டிருந்தது.
இல்லை, அங்க வந்து கருப்பை அநேகமான மக்கள் குண்டண்டு இல்லை, நோட்டீஸ் வந்தா பார்க்கவும் நின்றது.
அப்ப நீங்கள் கண்டுபிடிச்சீங்க குண்டு தான்.
அதே இதுதான் நானும் நின்று இந்த கருப்பை கண்டு தான் திருப்பி இழுத்து கொண்டு ஓடி வந்த குண்டண்டு ஒரு கொஞ்சம் தூரம் நின்றா சரி அந்த கதிர்காமம் கோயிலுக்கெல்லாம் நம்பிட்டு இங்கே நின்ற நாங்கள் பார்க்கறதுக்காக ரோட்டுக்கு போய் வழிவா பார்த்தது.
ஆ ஆ
பேருந்து தான் இழுத்து வரும்போது எல்லாம் புகை மண்டலமும் மரக்கொப்புகளும் விழுந்து கிளிய பண்ண இடமும் இல்லை, யார் யாரை பார்க்கறன்னு தெரியாமல் இருந்தது.
ஆ இந்த வீதி நடுவில் வந்து நிறைய வாக மரங்கள் நின்றது.
ஓடி ஓடி போக
அந்த வாக மரத்தின் நிலைக்கெல்லாம் நீங்கள் அந்த சேவை செய்து கொண்டிருந்தீங்க.
வாகம் முழு வாகக்கொப்பும் ஓ வாகக்கொப்புலாம் என்ன வாகக்கொப்பும் பாடசாலை ஓடுகளும் கூரைகளும் முறிந்து தான் இந்த முதுகுல விழுந்து வரைக்கும் பெய்து அதோட தான் ஓடி வர இந்த மரங்களும் முறிந்து எல்லாம் கோயில் கதவு அப்படியே எந்தெந்த திறந்தவற்றை எல்லாம் கதவுகளால் தான் அள்ளி டிராக்டரில் போட்டது உடல்.
ஆ ஆ நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒன்பது குண்டுகள் வந்து விழுந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஒன்பது கொண்டு
ஆ, கிட்டத்தட்ட எத்தனை மக்கள் இறந்தார்கள்?
இறந்த நூற்றி நாற்பத்தி ஏழு மக்கள் கணக்கெடுப்படி.
தொள்ளாயிரத்து கிட்ட காயப்பட்டவர்கள்.
நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இறந்தார்கள், தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றார்கள்.
ஓ, ஒன்பது ஆலயத்தை சேர்ந்த ஒன்பது ஆலய பங்கை சேர்ந்தவர் ஒன்பது பேர். ஒன்பது ஓ
உங்களுடைய ஆலய பங்கை சேர்ந்த ஒன்பது பேர் உட்பட நூற்றி நாற்பத்தி ஏழு பேர்.
ஓ நாற்பது.
உங்கள் உறவினர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா?
ஓ, எனது மாமியின் மகள் மட்டும் மச்சாளோ மச்சாளோ அவர்
மாமியும் மகளும். அந்த சிறிய வயதுல நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி உணர்ந்து கொண்டீங்க? உங்களை ஜீரணிக்க முடியாம இருந்திருக்கும்.
நாங்கள் வந்த ஒரு சீசன் இல்லைன்று ஓடி வந்து இங்கே எல்லாரும் முழுப்படிகளும் அப்படியே நின்றதுதான். ஊரில் வீட்டை இருந்த விட இந்த கோயில் வளவுல தான் குடும்பம் கூட இருந்தோம். கூட வீட்டில் நாலு பேரும் இங்கே தான் நின்றார். அஞ்சு பேர் இல்லை அப்படி. அம்மா தான் பிள்ளைங்க, மற்ற எல்லாரும் இங்கே தான் நின்றார்.
இன்றைய தினம் நவாலி படுகொலை இடம்பெற்ற சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் உங்களை சந்திக்க கிடைத்தது. இன்றைய தினம் தற்போது அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் உங்களை பார்க்கும்போது நீங்கள் இந்த பல சேவைகளை செய்து கொண்டிருந்தீர்கள். இந்த சம்பவம் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
ஒரே ஒரு விஷயம், மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். இது மட்டும்தான் எங்களால் இப்போ சொல்லக்கூடிய இருக்கும். எனக்கு ஒரு ஆறு வயது இருக்கும். ஆறு வயது இருக்கின்ற காலப்பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்ற பிற்பாடு தான் நான் இந்த இடத்திற்கு தந்தையோடு இந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தேன். அப்போது நடந்த துயரமான காட்சிகள் எல்லாம் நெஞ்சிலே ஆழ பதிந்திருக்கிறது. நினைக்கின்ற போது உண்மையிலே எங்களுக்கு ஒரு சொல்ல முடியாத துயரங்களை எங்களை தந்து கொண்டிருக்கிறது. இடம்பெயர்ந்து வலிமேற்கிலே இருந்து இடம்பெயர்ந்து இந்த இடத்திலே தஞ்சமடைந்திருக்கக்கூடிய தமிழ் மக்களை விமானத்தின் மூலம் குண்டு வீசி அந்த தாக்குதல் நடாத்தி இருக்கிறது அந்த அரசு. உண்மையிலேயே நாங்கள் இந்த மண்ணிலே ஏன் பிறந்தோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அந்த துயரமான வடுக்களை எல்லாம் நாங்கள் என்னுடைய கண் முன்னாலே அது வந்து போகின்ற போது உண்மையிலேயே கண் கலங்குகிறது. இந்த இடத்தாலே நாங்கள் அனுதின ஒரு ஒவ்வொரு நாளும் இந்த இடத்தாலே நாங்கள் பயணிக்கின்ற போது, இந்த தூவியை பார்க்கின்ற போது கூட உண்மையிலேயே ஒரு துயரமான ஒரு காட்சியாகத்தான் எங்களுக்கு அது இருக்கிறது.
உண்மையிலேயே ஒருவர் இரண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு பேர், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பேருக்கு மேலே காயப்பட்டதாக சொல்கிறார்கள். இதில் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா?
பாதிக்கப்பட்ட எல்லோரும் உறவுகள் தான். ஆனால் என்னுடைய இரத்த உறவுகள் என்று யாரும் பாதிக்கப்பட்டதாக நான் அறியவில்லை. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய உறவுகள் எல்லாம் இந்த இடத்திலே இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தொலைவிலே தான் எங்களுடைய உறவுகள் இருந்தார்கள். ஆனாலும் இங்கே பாதிக்கப்பட்ட அனைவரும் எங்களுக்கு உறவுகள் தான். நாங்கள் எல்லோரும் தமிழ் மக்கள், உறவுகள் தான்.
இந்த சம்பவம் நவாலி பகுதியில் இடம்பெற்றது. இருந்த போதிலும் இதில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நவாலியை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட chulipuram, சங்கானை, பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள், அதாவது முன்னேறி பாய்த்தல் இராணுவ நடவடிக்கையின் போது இடம்பெயர்ந்து தஞ்சமடைவதற்காக வேறு இடங்களை நோக்கி சென்று கொண்டிருந்தவர்கள் மீதுதான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. ஆஹ் இது சம்பந்தமாக இந்த தாக்குதலில் காயப்பட்டவர்கள் அல்லது இதுவரைக்கும் இயங்க முடியாத நிலையில் உள்ளவர்கள் இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். இது சம்பந்தமாக உங்கள் அபிப்பிராயங்கள் என்ன?
உண்மையிலேயே இந்த தாக்குதலினாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் மக்கள், அது நவாலியாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வலிமேட்டில் இருக்கிற chulipuram, tholpuram, பண்டத்தரிப்பு அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் இந்த தாக்குதல் இங்கே வந்து தஞ்சமடைந்திருந்த போது அவர்களுக்கு உணவுகள், பல்வேறுபட்ட அவர்கள் சார்ந்த விடயங்களை எல்லாம் இங்கே செய்து கொண்டிருந்த ஊர் மக்கள் அவர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து உடை உறையுடன் அந்த இருப்பிடங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே தான், அந்த பகுதியிலே அந்த நேரத்திலே தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அதிலே அதிகமாக இடம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இறந்திருந்தாலும் இந்த இடத்திலே இருந்திருக்கக்கூடிய இளம் சமூகம், அந்த நேரத்திலே அந்த விடயங்களை எல்லாம் கையாண்டிருக்கக்கூடிய இளையவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இறக்கின்ற வயதிலே அவர்கள் பதினைந்து இருபதுக்கு உட்பட்டவர்கள் அதிகமாக இறந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி அந்த வயதுக்கு இங்கே இடத்தில் எங்களுடைய ஆலயத்திலே இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களுடைய வாயிலாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் ஒரு விடயத்தை நான் அந்த இடத்திலே சொல்லி காட்ட விரும்புகிறேன். என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட நெருக்கடிகளின் மத்தியிலே பல்வேறுபட்ட நெருக்கடிகளின் மத்தியிலே போலீசாருடைய அந்த கொரோனா தொற்றின் காலப்பகுதியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த போலீசாருடைய வருகை, அதன் பிற்பாடு நாங்கள் கொண்டிருந்த எழுச்சியின் காரண எழுச்சியினாலே பல்வேறுபட்ட மக்கள் இந்த இடத்திற்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்தியிருந்தார். ஆனால் இன்றைய காலப்பகுதியிலே இந்த அஞ்சலி செலுத்துவதற்கு வரக்கூடிய மக்களினுடைய தொகை மிகவும் குறைவாக இருக்கிறது. ஏ அந்த கேள்வி என்னுடைய மனதிலே இருக்கிறது. ஏனென்று சொன்னால், மக்கள் தாங்களாக முன்வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு பின்னிற்கிறார்கள். ஆனால் ஒருவர் எங்களை அடக்குகின்ற போது அல்ல அவர் எங்களை ஆக்கிரமித்து இந்த அஞ்சலி செலுத்தக்கூடாதுன்னு தடை ஏற்படுத்துகின்ற போதுதான் எங்களுக்கு உணர்வு ஆர்ந்த ரீதியில் எழுச்சி பெற்று நாங்கள் அந்த அஞ்சலியை செலுத்துவதற்கு முண்டி அடிக்கிறோமே ஒழிய எல்லாம் சுமூகமாக நடைபெறுகின்ற காலப்பகுதியில் அஞ்சலி செலுத்துவதற்கு மக்கள் வருகை தருவது மிக மிக குறைவாக இருக்கிறது. அது அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் அரசியல் கட்சிகள் மிக முக்கியமாக அந்த காலப்பகுதியிலே பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள் வந்தார்கள். அரசியல் சார்ந்த உறுப்பினர்கள் வந்தார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் வந்தார்கள், பல்வேறுபட்ட தலைவர்கள் எல்லாரும் வந்தார்கள், மதப்பெரியார்கள் எல்லாரும் வந்தார்கள். ஆனால் அந்த காலப்பட்ட போலீசாருடைய இராணுவத்தினுடைய அடக்குமுறை இருக்கின்ற காலப்பகுதியில் அஞ்சலி செலுத்துவதற்கு தடையெல்லாம் போடப்பட்டிருக்கின்ற காலப்பகுதியிலே பல்வேறுபட்ட அரசியல் பிரமுகர்கள் வந்திருந்தார். ஆனால் இன்றைக்கு எந்த விதமான நெருக்கடியும் எந்த விதமான அச்சுறுத்தல்களோ எந்த விதமான இடர்பாடுகளோ இல்லாத சந்தர்ப்பத்திலே மக்கள் மட்டும்தான் அந்த இடத்திலே அஞ்சலி செலுத்த வந்திருந்தார்கள். எந்த விதமான அரசியல் கட்சிகளும் வந்ததாக தெரியவில்லை. சில வேளை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்தால் வந்திருப்பார்களோ என்கின்ற கேள்வி எனக்குள்ளே இருக்கிறது. நன்றி.
நிச்சயமாக நீங்கள் கூறியது சரி. கடந்த காலங்களில் ஏராளமான இடர்பாடுகள் இந்த அஞ்சலி நிகழ்வுக்கு ஏற்படுத்தப்பட்டது. இருந்தபோதும் தற்போது அந்த நிலவரம் இல்லை. ஆனால் இன்றைய மக்கள் எண்ணிக்கை, அதாவது அரசியல்வாதிகள் சரி, சமூக சேவை அமைப்புகள் சரி, அந்த எண்ணிக்கையை பார்க்கும்போது மிக மிக குறைவானவர்கள் தான் கடந்த காலத்துடன் ஒப்பிடும்போது இங்கே வந்திருந்தார்கள். எதிர்காலத்தில் இந்த நிலைமை மாற வேண்டும், தமிழினம் இருக்கும் வரை இவ்வாறான நினைவேந்தல்கள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பது அனைத்து தமிழ் மக்களதும் விருப்பமாக இருப்பதை உங்களுடைய கூற்றின் மூலம் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரை நேரம் உமக்கு இந்த சேவையை தந்த உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.